கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். சித்திரை அனுபவம் கிடைக்கும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இன்று தொடங்கலாம். பணியிடம் வேலைக்காக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. முன்னதாக தொடங்கிய வேலைகளில் அனுபவத்தின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் திறமையை நிரூபிக்க ஏற்ற நாள். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அகலும். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் காணலாம். குடும்பம் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். உறவினர்களிடம் அனுபவங்களின் மூலம் நல்ல பேச்சுவார்த்தை நடத்தலாம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் புதுப்பெருக்கம் காணப்படும். உடல் நலம் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பழைய உடல் நலக்கேடுகள் நீங்கும். போதிய ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். சுவாதி மகிழ்ச்சியான நாள். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடம் அலுவலகத்தில் உங்கள் வேலைக்கு பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் வேலைச்சுமை குறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடுவோருக்கு இன்று சாதகமான நாள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். கடன் செலுத்தும் சூழ்நிலை உருவாகலாம். புதிய முதலீடுகளை செய்ய ஏற்ற நாள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வாழ்க்கைத் துணையுடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியளிக்கும். உடல் நலம் உடல் நலம் பாதுகாக்கும். மனச்சோர்வு குறையும். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: விஷ்ணு தேவார்ப்பணம் செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவு அளிக்கவும்.
விசாகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் தீரலாம். பணியிடம் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். அலுவலகத்தில் உங்களுக்கு விரும்பிய பதவி கிடைக்க வாய்ப்பு. முன்னேற்றமான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் அமையும். உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வணிக தொடர்புகள் ஏற்படலாம். குடும்பம் குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். வாழ்க்கைத் துணையுடன் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடு தொடர்பான முக்கிய முடிவுகளை டுடே எடுத்துக் கொள்ளலாம். உடல் நலம் உடல் நலம் மேம்படும். சிறு அசவுக்கான நிலை நீங்கும். தூக்கமின்மை இருக்கும், கவனம் தேவை. பரிகாரம் சிவனை வழிபடவும். கோவிலுக்கு சென்று பசுமதுக்களை ஊட்டவும்.